வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற சேனலை சேனலை வந்து பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு நூற்றி எழுபத்தி ஆறு அடுத்த ரிசல்ட்டு நம்ம ஃபுல் ரிசல்ட்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றி. யார் யார் வின்னிங் வாங்கினீங்கன்னு தெரியலை. நல்ல நம்ம வந்து இந்த மாதம் ரெண்டு வின்னிங் கொடுத்தாச்சு. போன மாதம் ஒரு வின்னிங் கொடுத்தாச்சு, ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு. இந்த மாதம் ரெண்டு வின்னிங் கொடுத்தாச்சு. இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள இன்னொரு வின்னிங் நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம கொடுப்போம், நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்ம மாதம் ரெண்டு வின்னிங் கொடுத்தாச்சு இந்த மாதத்தில் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? யார் யார் வின்னிங் அதில் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாம ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடைபெற வந்து இருவ இருபதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங் கொண்டு வர போகிறோம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது கார்னியா பிளாஸுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி ஏழு. குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி இருபத்தி ஏழாவது உள்ள குழுக்கள் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஆள் போர்டு பாருங்கள், என்ன கொண்டு வரணும்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அஞ்சு ஏழுன்னு ஒன்று நம்ம வந்து ஆள் போர்டு பாருங்கள், அஞ்சு ஏழுன்னு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு வந்து கொண்டு வந்திருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board, A board, B board, C board கொண்டு வரோம் பாருங்கள். என்ன நம்பரு நம்ம கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள், கெஸிங்கில் பாருங்கள். பார்த்தியா உங்களுக்கு நாங்கள் ஒன்றா சொன்னாலும் புரியுங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு ஏழுன்னு கொண்டு வந்துருக்குறோம் ஏ போர்டு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், பி போர்டு பாருங்கள், ரெண்டு அடுத்தது ஆறுன்னு கொண்டு வந்துருக்குறோம். அடுத்தது பாருங்கள், சி போர்டு அஞ்சு மூணுன்னு கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், எட்டு ஏழுன்னு கொண்டு வந்துருக்கோம். அடுத்தது பி போர்டு ரெண்டு ஆறுன்னு கொண்டு வந்துருக்கோம். அடுத்தது சி போர்டு அஞ்சு மூணு நம்ம சேனலை வந்து கொண்டு வந்துருக்கோம் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்கள், அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பர் நம்ம கொண்டு வர போகிறோம்னு. எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அற அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எட்நூற்றி நாற்பது கொண்டு வந்துருக்கோம். மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். எ எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எட்நூற்றி நாற்பதும் கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஜீரோ எழுபத்தி அஞ்சுன்னு கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு அஞ்சே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கொண்டு வரல, அதனால கொண்டு வந்தோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜீரோ எழுபத்தி அஞ்சு மூணு நம்பர் விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள், நல்லா கவ கவனிங்க. ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் நம்பர் கொண்டு வர போகிறோம். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள், நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொண்டு வர போகிறோம். எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு டபுள் அஞ்சு எண்பத்தி ஒம்பது ஃப்ரெண்ட்ஸ், எண்பத்தி எண்பத்தி ஒம்பது ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தஞ்சு எண்பத்தி ஒம்பது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பதினேழு அறுபத்தி ஆறு ஐம்பது ஜீரோ ஆறு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பதினேழு அறுபத்தி ஆறு ஐம்பது ஜீரோ ஆறு ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறமாக முப்பத்தி மூணு டபுள் ஜீரோ ஏபிபிசிஎஸ் விளையாடுங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல. பத்தே செட்டு பத்தே நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசிஎஸ் விளையாடுங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். முப்பத்தி மூணு டபுள் ஜீரோ. நாளைக்கு டபுள்ஸ் அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் கொடுப்போம். நம்ம இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கே கொடுத்தோம். இந்த மாதத்தில் வந்து ரெண்டு வின்னிங் நமக்கு கொடுத்தாச்சு. போன மாதம் ஒரு வின்னிங், இந்த மாதம் ரெண்டு வின்னிங் கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் நம்ம சேனல் வந்து வின்னிங் கிடைக்கிது. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், கொடுக்க போகிறோம். ஐம்பது அறுபத்தி அஞ்சு, ஐம்பது அறுபத்தஞ்சு, நாலு நம்பர் விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எழுபத்தி ஒம்பது எழுபது, பத்து தொண்ணூற்றி நாலு. நாலு நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது அறுபத்தஞ்சு, எழுபத்தி ஒம்பது எழுபது, பத்து தொண்ணூற்றி நாலு. நாலு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள் கொடுக்குறோம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸில் பாருங்கள் கொடுக்க போகிறோம். பாக்ஸில் கொடுக்குறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நானூற்றி நானூற்றி எண்பத்தி நாலு பாக்ஸ் விளையாடுறவங்களுக்கு நூற்றி இருபது எழுநூற்றி எட்டு. பாக்ஸில் ரொம்ப கொண்டு வரல, மூணே நம்பர் தான் நம்ம பாக்ஸில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வர நினைக்கல, அதனால் கம்மியாக கம்மியான நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதில் நம்ம வந்து வின்னிங் கொடுத்துட்றோம். நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி இருக்கும். பாக்ஸ் விளையாடுங்க பாருங்கள். நானூற்றி எண்பத்தி நாலு பாக்ஸ், நூற்றி இருபது பாக்ஸ், எழுநூற்றி எட்டு பாக்ஸ் கொண்டு வந்துருக்குறோம். ஓகேங்களா? எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம சேனலில் கிடைக்கும், மிஸ் ஆகாது. நேற்று தான் ரொம்ப ரொம்ப ஒன்று கூட கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி நல்லா ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். ரெண்டு பிரச்சனை, நல்ல ஒரு வெற்றி தான். ஓகேங்களா? பாக்ஸ் விளையாடுங்களை பாருங்கள். மூணு நம்பர் நம்ம கொண்டு வந்துருக்கோம். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பாருங்கள் சப்போர்ட்டு கொடுக்குறோம் பாருங்கள். ஏ போர்டு ஏழு அஞ்சு இறங்கலாம். A board, C board, C board பாருங்கள் அஞ்சு இல்லாட்டி மூணு இறங்கலாம், வாய்ப்பு உண்டு. நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட்டுக்கு தான் இந்த நம்பரை கொடுக்குது சார். லாஸ்ட்டில் கொடுக்குறது சப்போர்ட்டு கொடுக்குறோம். ஏ போர்டு ஏழு இல்லாட்டி அஞ்சு இறங்கலாம். சி போர்டு அஞ்சு மூணுன்னு இறங்கலாம். ரொம்ப ரொம்ப வாய்ப்புக்கு நூறு சதவீதம் நம்பி விளையாடலாம், வெற்றி கிடைக்கும். நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல் ரிசல்ட்டே நம்ம கொடுத்துட்டோம். நூற்றி எழுபத்தாறு ஃபுல் ரிசல்ட்டே கொடுத்தா வின்னிங்கே வாங்கி கொடுத்து ரெண்டு வின்னிங் இந்த மாதத்தில் கொடுத்தாச்சு. வின்னிங்கு இந்த மாதம் இன்னொரு வின்னிங் ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன். வின்னிங் கண்டிப்பாக இந்த மாதத்துல ஒரு வின்னிங் கொடுத்துருவேன். கவலைப்படாமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.